நேரத்தின் அருமை கருதி ரொம்ப சீக்கிரம் முடிச்சிடுறேன். தாய்மாரெலாம் ரொம்ப வெயிட் பண்ணுறீங்க, சுருக்கமாக ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். சென்னை தென்மேற்கு மாவட்டம் மயிலை கிழக்கு பகுதி நூற்றி இருபத்தி நாலாவது வட்டக்கழக திமுக சார்பில் கலைஞர் நூற்றாண்டு மற்றும் சமத்துவ பொங்கல் கழக நிர்வாகிக்கு பரிசு வழங்கும் விழாவினருக்கு தலைமை ஏற்றிருக்கும் நூற்றி இருபத்தி நாலாவது ஆவட்ட கழக செயலாளர் ஏ தாஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்திருக்கும் மயிலை மேற்கு பகுதி கழக செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான அண்ணன் கி மதி அவர்களே, மயிலை கிழக்கு பகுதியின் வட்டக்கழக செயலாளர் மாப்பா அன்பு ஆ தவணேசன், வே வெற்றிவேல், கோ கண்ணன், துரை பார்த்திபன், பொன்னுசாமி, டி ராஜவேல், கி கிருஷ்ணமூர்த்தி, எஸ் ஆர் ராஜேஷ்குமார், நாகராஜன், மு இ ஏழுமலை, மு ராஜேந்திரன் அவர்களே, இந்த வார்டின் மாமன்ற உறுப்பினர் விமலா கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, ஆ ரேவதி அவர்களே, கீதா முரளி அவர்களே, அண்ணன் பயணியர் ராஜி அவர்களே, பலராமன் அவர்களே, பாலகிருஷ்ணன் அவர்களே, எம் குமார் அவர்களே, லக்ஷ்மி அவர்களே, சுரேஷ் அவர்களே, கேட்ரிங் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, எஸ் பூபாலன் அவர்களே, லோகநாதன் அவர்களே, பரமேஸ்வரி அவர்களே, கே சி ஜெயக்குமார் அவர்களே, சி ராமநாதன் அவர்களே, S Venkatesan, T Delhi Babu, N Rajavelu, T Arumugam அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து நலத்திட்ட உதவிகளை தங்கள் பொற்கரங்களால் வழங்க இருக்கும் எங்களது மாவட்ட கழக செயலாளரும் எங்கள் வழிகாட்டியுமான அண்ணன் மயிலை தா வேலு அவர்களே, தகவல் மாநில தகவல் தொழில்நுட்ப அணியின் ஆலோசகர் மற்றும் மயிலை தொகுதியின் பார்வையாளர் அண்ணன் கோவி லெனின் அவர்களே, மற்றும் அனைத்து பேரையும் நம்ம தம்பி கௌதம் படிச்சிட்டாரு. இறுதியாக நன்றி உரை ஆற்றவிருக்கும் மயிலை தா தீபன் அவர்களே, ஏ சரவணன் அவர்களே, டி துரைசாமி அவர்களே, சே விஜய் அவர்களே, பா சுரேஷ் அவர்களே, நாட்டான் விஜய் அவர்களே, சாய் பிரசாத் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை மிகவும் சீரும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து அருமையானதொரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த எங்களது வட்டக்கழக செயலாளர் ஏ தாஸ் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை பகுதி கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.